விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய மிக நெருங்கிய சகபாடியும் அவரது கட்சியான அவரது தலைமைத்துவத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய நிர்வாக செயலாளருமான ரேணுகா துஷ்மந்த பெரேரா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். இலங்கையினுடைய தமிழ் மக்களினுடைய, குறிப்பாக வடக்கு கிழக்கு வாழ்கின்ற தமிழ் மக்களினுடைய உணர்வுகளை சீண்டும் வகையில் போலியான தகவல்களை வெளியிட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணைக்குட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதாவது மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பிலான போலியான செய்திகளையும் போலியான நிழற்படங்களையும் அவருடைய முகப்புத்தகம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பிரசுரித்து அவற்றை மேம்படுத்தி அவற்றை மக்கள் மயப்படுத்தி இருந்தார் என்ற குற்றச்சாட்டு அவருக்கு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இதே சம்பவம் தொடர்பில் இதற்கு முன்னும் பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் அனைவருமே எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். மாவீரர் தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற சில நிகழ்வுகள் நினைவேந்தல் நிகழ்வுகளை விட இடம்பெறாத அல்லது இதற்கு முன்னர் பல வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற நிகழ்வுகளை, நிழற்படங்களை அவற்றை பதிவிட்டு அதன் மூலம் சமூகத்தின் மத்தியில் போலியான தகவல்களை பரப்பி சமூகத்தில் ஒரு தளம்பல் நிலையை ஏற்படுத்தினார்கள் என்பது மிக முக்கியமாக இவர்களுக்கு முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்று காலை 9 மணி அளவிலே கொட்டிகாவத்தை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ரேணுக பெரேராவினுடைய வீட்டுக்கு வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அவரை காலை 9:30 மணி அளவில் கைது செய்திருந்தனர். பின்னர் அவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து சென்ற அவர்கள் அங்கு விசாரணைகளை இப்போது நடாத்தி வருவதாக தெரிய வருகிறது. இதேவேளை சம்பவம் தொடர்பிலே ஊடகவியலாளர்கள் அவரை கைது செய்து அழைத்துச் செல்கின்ற போது சில கேள்விகள் எழுப்பியிருந்தார்கள். உங்களை திடீரென கைது செய்கிறார்கள் இல்லையா என்று. அதன் போது எதற்குமே பதிலளிக்காத அவர் வாகனத்தில் ஏறிய பிறகு கூறியிருந்தார், தீவிரவாதத்திற்கும் இனவாதத்திற்கும் இரண்டிற்குமே நான் எதிரானவன் என்ற ஒரு கருத்தை கூறியிருந்தார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இதுவரை சில தகவல்களை நாங்கள் பார்த்தோம். அதாவது பாராளுமன்றத்தில் இது தொடர்பில் சில வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தன, நேற்றைய தினமாக இருக்கலாம். ஆனால் இதற்கு முன்னர் கடந்த வாரம் இடம்பெற்ற அமைச்சரவையினுடைய கூட்டத்தின் போது சில முக்கியமான தகவல்களை அமைச்சரவையினுடைய ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். இதன் போது கூட கேள்வி எழுப்பப்பட்டது. அதன் போது அவர் தெரிவித்திருந்தார், தேவையற்ற விதத்தில் போலியான தகவல்களை பரப்பி சமூகத்திலே குழப்பகரமான நிலையை உண்டு பண்ணுவதற்கு முயற்சிக்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இது தொடர்பில் போலீசாரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரும் புலனாய்வு துறையினரும் தகவல்களை அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு மிக முக்கியமான கருத்தை தெரிவித்திருந்தார். இதன் பின்னணியில் தான் இப்போது இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. அரசியல் ரீதியான பழிவாங்கல் என்று இவ்வளவு காலமும் அரசாங்கங்கள் மாறுகின்ற போது பல விடயங்களை கண்ணுற்றிருக்கிறோம். ஆனால் இது அப்படிப்பட்ட ஒரு கைது கிடையாது. இது உண்மையில் நடந்த ஒரு விடயம், அதாவது நடைபெறாத ஒரு விடயத்தை நடந்ததை போன்று மாவீரர் தின நிகழ்வுகள், நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்திருக்கலாம் சில பகுதிகளிலே. ஆனால் நடந்ததை பற்றி அவர் பேசவில்லை. நடக்காத, இந்த முறை நடக்காத, ஏற்கனவே நடந்த பிரிதொரு சம்பவத்தை பதிவிட்டுத்தான் இப்படி ஒரு விடயம் நடந்துவிட்டது என்ற குற்றச்சாட்டு. ஏனென்றால் இவையெல்லாம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வருகின்ற சில செயற்பாடுகள். ஒன்று நடந்தது என்று நடக்காததை சொல்வதும் தவறு, தடை செய்யப்பட்ட ஒன்றை செய்வதும் தவறு. சட்டத்திட்டங்கள் அப்படித்தான் இருக்கின்றன. ஆகவே நாங்கள் சில விடயங்களை செய்கின்ற போது எமக்கான வரையறைகளை பார்த்து அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்வதுதான் அனைவருக்கும் உசிதமானது. அனைவரினுடைய பாதுகாப்பையும் அது உறுதிப்படுத்தும். தேவையற்ற விடயங்கள் எங்களினுடைய இருப்புகளை தீர்மானிக்கின்ற விடயங்களாக மாறிவிடக்கூடாது. சில சில விடயங்களை நாங்கள் விட்டு கொடுக்கின்ற போது கெட்டுப்போவதற்கு எதுவுமே இல்லையே என்று யோசிக்கின்றோம். வாழ்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு தானே. எதற்கு அடுத்தவர்களை பகைத்து கொண்டு அடுத்தவர்கள் மீது காழ்ப்புணர்வுகளை உமிழ்ந்து கொண்டு தேவையற்ற விடயங்களிலேயா சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரங்களை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது நிலப்பரப்பில் கிடையாது, வாழ்கின்ற நிஜமான அளவு அதில் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.